வணக்கங்கள். நெல்லை மாவட்டம் தருவை கிராமம் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகில் ரோடு ஓரத்தில் அமைந்துள்ளது ஐயன் ஸ்ரீ உய்காட்டு சுடலை மாடன் கோவில். இந்த கோயிலின் வரலாறுதனை இந்த வீடியோ தொகுப்பில் காணலாம். நெல்லை மாவட்டத்தில் தருவை கிராமம் தனில் ஏழு தலைமுறைக்கு முன்னர் ஊர்க்காட்டின் அம்சமாக ஐயா அங்கிருந்த பிடிமன் மூலம் இல்லத்தார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடத்தில் நிலையம் தனில் கம்பீரமாக அமர்ந்தார். இல்லத்து பிள்ளைமார் சமுதாயத்தின் ஏறத்தாழ முப்பது குடும்பங்களுக்கு குல காவலனாக ஏழு தலைமுறைக்கு அதிபதியாக ஐயன் உய்காட்டு சுடலை மாடன் இக்கோயிலில் அமர்ந்துள்ளார். சுமார் இரண்டு தலைமுறைக்கு முன்னர் கோயிலில் அனைவரும் வந்து வணங்குவது வழக்கம். தருவை கிராம மக்கள் அனைவருமே அப்பன் மாயாண்டியை வந்து வணங்கிச் செல்வர். ஊரில் ஓர் களவு நிகழ்ந்தது. ஐயனிடம் வந்து கேட்க ஐயனும் காட்டி கொடுத்தார். அந்த கள்வனோ மது போதையில் கடப்பாறை கம்பி எடுத்துக்கொண்டு வந்து நான்கு அடி உயரம் இருந்த அப்பன் மாயாண்டியின் சிலையை அடித்து மார்புக்கு சரியா இரண்டு துண்டுகளாக்கி கீழே தள்ளிவிட்டு ஓடினான். அன்றைய நாளில் எட்டாம் நாள் அவன் குடும்பத்தினர் சொக்காரர்கள் அனைவரும் சிலர் இறப்பு, மனநிலை பாதிப்பு, நோய் பாதிப்பு என பலர் பாதிக்கப்பட்டனர். அன்று முதல் அப்பன் சினம் கொண்டு இருந்தான். எனது குடும்பத்தினர், அதாவது தந்தையும் சித்தப்பாவும் விக்கிரமசிங்கபுரம் தனில் வசித்து வந்தோம். இந்த நிலைதனில் எங்கள் சித்தப்பா செவ்வாய் வெள்ளி வீட்டில் வழிபடும் வேளையில் அப்பன் தருவை கோயிலில் சிலை எவ்வாறு கிடக்குமோ அதே மாதிரி ஐயன் என் சித்தப்பன் சித்தப்பா தெய்வ திரு அருணாச்சலம் அவர்களின் சிரசில் அமர்ந்து சிலை கிடக்கும் நிலையை போன்றே கால்கள் பின்னி கீழே சாய்ந்த நிலையில் இருந்து எனக்கு சிலை வடியுங்கள், கொடை தாருங்கள் என அழுகுரலில் கேட்க எங்கள் வம்சமோ அந்த சமயம் ஏழ்மையில் இருந்தோம். ஐயா, எங்களால் இவ்வளவு பெரிய செயல் முடியாது, நீ உனக்கு பாத்தியப்பட்ட அனைவரையும் ஒன்று சேர், நிச்சயமாக நடக்கும் என்றார்கள். எங்கள் குடும்பத்தினர் அதே சமயம் இருபத்தி ரெண்டு தலைமுறைக்கு சொந்தக்காரனாய் விக்கிரமசிங்கபுரம் தனில் கோயில் கொண்டுள்ள தீரன் திரு சுடலைஈஸ்வரன் கோயிலுக்கு எங்கள் வம்சத்தினர் என் பெற்றோர் சுமார் நாற்பது வருடங்கள் செல்வர். அந்த சமயம் அந்த கோயிலின் ஸ்தாபகர் கோமரத்தார் தெய்வ திரு நாராயணபிள்ளை அவர்கள் கோமரத்தாராக இருந்தார்கள். அவர்களிடம் இந்த நிலை பற்றியும் ஐயா மீண்டும் கம்பீரத்துடன் வர வேண்டும் எனவும் கேட்டோம். அந்த சமயம் அப்பன் தீரன் திருசுடலை தாத்தா நாராயணபிள்ளை அவர்களின் சிரசில் அமர்ந்து வம்சத்தின் தலைப்பிள்ளையான பட்டவராயன் பெயர் கொண்ட என் தந்தையிடம் ஒரு நிறைகுடம் தண்ணீர் பாபநாசம் தீர்த்தம் எடுத்து மடியில் வைத்து கீழே வைக்காமல் கொண்டு போய் அவன் சிரசில் ஊற்று, அன்று முதல் அவன் உற்சாகமாய் வருவான் என்று சொன்னார்கள். அதேபோல் என் தந்தையும் நிறை தீர்த்தக்குடம் நீரை பாபநாசநாதரை வணங்கி தீர்த்தம் எடுத்துக்கொண்டு கீழே வைக்காமல் மடியில் வைத்து கோயில் சென்று தருவைதனில் ஐயன் உய்காட்டு சுடலைமாடன் மேல் ஊற்றினார்கள். சில நாட்கள் கழித்து பம்பாயில் வசித்து வந்த தருவை பூர்வீகம் கொண்ட அன்பர் தவசியா பிள்ளை என்பவரின் மகன் காணாமற் போக சுடலை மாடனிடம் என் மகன் என்னிடம் திரும்பி வர வேண்டும், வந்தால் உனக்கு சிலை வடித்து கொடை தருகிறேன் என்று வேண்டினார்கள். அதேபோல் அவருடைய மகனும் ஒரு மண்டலம் தனில் திரும்பி வர அவர் சொன்ன மாதிரியே ஏழு அடிதனில் ஐயாவிற்கு கம்பீர சிலைதனை வடித்து மூன்று குடைதனை மூன்று ஆண்டுகளுக்கு அளித்தார்கள். அதன் பின்னர் ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு என இடைவெளியில் கொடைவிழா நடைபெறுகிறது. கொடை கொடுத்த பின் உற்சாகமாக கம்பீரமுடன் வீற்றிருக்கும் ஐயாதனை மீண்டும் பார்த்த கள்வன் அவன் ஐயா முன் நின்று ஏளன புன்னகை செய்து ரோட்டை கடக்கும்போது வாகனம் ஒன்று மோதி ஐயாவின் காலடியில் வீழ்ந்து கிடந்தான். கோயில்தனில் ரோட்டிற்கு வடபக்கம் கிழக்கு முகமாக ஏழு அடி பிரம்மாண்ட கற்சிலையாக ஐயா அருள் செய்கின்றார். அருகில் பேச்சியம்மை அமர்ந்து தாயும் மகனுமாய் அருள் செய்கின்றனர். எதிரில் சத்ராதி முண்டன் அமர்ந்துள்ளார். ரோட்டிற்கு தென்பக்கம் இசக்கி தனியாக அமர்ந்து அருள்பாலிக்கின்றாள். கம்பீரமாய் ஆகாசத்தின் எல்லையை உயரமாக கொண்டவன் வீராதி வீரன் தீராதி தீரன். கண் அசைவில் கயவர்களையும் கடும் பேய் பிசாசுகளையும் அடக்கி ஒடுக்கி ஆள்பவன் ஐயன் உய்காட்டு சுடலை மாடன் ஐயாவின் அருள் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அப்பனே என் ஐயனே உய்காட்டு சுடலை மாடனே, உன் திருவடி மலர் பொற்பாதம் போற்றி போற்றி போற்றி. நன்றி.